வணக்கம், நான் உங்கள் எமிலி. உலகப் பொதுமறையாம் திருக்குறளில் நான் புரிந்து கொண்டதை சிறுகதைகள் மூலம் சொல்லும் முயற்சி இது. தவறிருந்தால் திருத்தவும், பிடித்திருந்தால் ஆதரவளிக்கவும்.
மதுரையில் ஒரு கோவிலருகே உள்ள தெருவில் பேராசிரியர் இராமசாமி காலை நடைபயிற்சி செய்கிறார். அவரது முகத்தில் தன்னம்பிக்கை, ஆனால் உள்ளத்தில் வெற்றி பெருமிதம். அவர் கல்வி உலகில் புகழ் பெற்றவர், பல புத்தகங்கள் எழுதியவர். ஆனால் மத நம்பிக்கையோ ஆன்மீக மரியாதையோ அவருக்கு இல்லை. பக்தி எல்லாம் பழையவர்கள் சொன்ன கற்பனைகள் என்று அவர் அடிக்கடி சொல்லுவார். அவர் கல்லூரியில் மனித சிந்தனை வளர்ச்சி என்ற சொற்பொழிவை நடத்துகிறார். மாணவர்கள் ஆச்சரியத்துடன் பார்க்கிறார்கள். அறிவே கடவுள் என அவர் வலியுறுத்துகிறார். அன்று இரவு அவர் வீட்டில் தனிமையில் அமர்ந்திருக்கிறார். பல தங்க விருதுகள் அலமாரியில் ஒளி வீசுகின்றன. ஆனால் உள்ளம் வெறுமை, எந்த ஒரு நிம்மதியும் இல்லை. அடுத்த நாள் பழைய நண்பர் சிவசுப்பிரமணியம் அவரை சந்திக்க வருகிறார். அவர் ஒரு தியான ஆசிரமத்தில் பணிபுரிபவர். சிவசுப்பிரமணியம் சிரித்தபடி கேட்டார், ராமசாமி, நீ உலகை ஆராய்ந்தாய், ஆன்மாவை ஆராய்ந்தாயா? இராமசாமி சிரித்துக் கொண்டே, அது எல்லாம் கற்பனை கதைகள் என்றார். சில நாட்களுக்குப் பிறகு இராமசாமிக்கு உடல் நலம் குன்றுகிறது. மருத்துவர்கள் பல பரிசோதனைகள் செய்கிறார்கள், காரணம் தெரியவில்லை. இரவு மருத்துவமனையில் ராமசாமி தனியாக படுத்திருக்கிறார். கண்கள் திறக்க முடியவில்லை. மனதில் ஒரு கேள்வி, என் அறிவால் என்ன பயன்? ஏன் எனக்கு அமைதி இல்லை? அவர் கனவில் ஒரு காட்சி. சிவசுப்பிரமணியம் தியான மண்டபத்தில் ஒளிமிகு முகத்துடன் நின்றிருக்கிறார். உண்மையான கல்வி தாழ்மையில்தான் மலரும் என்று சொல்கிறார். ராமசாமி கண்விழித்து புன்னகையுடன் நினைக்கிறார், நான் கற்றதெல்லாம் என்னை உயர்த்தியதா? இல்லை, அகம்பாவம்தான் வளர்த்தது என நினைத்துக் கொண்டார். நலம் திரும்பிய பின் அவர் அந்த ஆசிரமத்திற்குச் செல்கிறார். பசுமை நிறைந்த இடம், பறவைகள் குரல், அமைதி நிறைந்த சூழல். அவர் சிவசுப்பிரமணியத்தை சந்திக்கிறார். என் அறிவு என் அகம்பாவமாகிவிட்டது என்று சொல்லி கண்ணீர் விடுகிறார். சிவசுப்பிரமணியம் அவரை ஆசிரமத்தின் சிறிய தியான அறைக்கு அழைத்துச் செல்கிறார். இங்கே யாரும் புத்தகம் படிப்பதில்லை, அவர்கள் தங்கள் உள்ளத்தை படிக்கிறார்கள் என்று சொன்னார். ராமசாமி அமைதியாக அமர்கிறார். முதல் முறை அவர் உள்ளத்தின் ஒலியை கேட்கிறார், சுவாசத்தின் அமைதி. சில நாட்களில் அவர் மனம் மாறுகிறது.
புன்னகையுடன் தியானம் செய்யத் தொடங்குகிறார். அவர் மீண்டும் கல்லூரிக்கு வருகிறார். மாணவர்கள் அதிசயிக்கிறார்கள். ஒரு புதிய அமைதி அவரது முகத்தில். அவர் சொற்பொழிவில் கூறுகிறார், அறிவு நம்மை வழிநடத்தும், ஆனால் தாழ்மை தான் நம்மை உயர்த்தும். அவர் கல்லூரி மண்டபத்தில் ஒரு திருக்குறளை எழுதுகிறார். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாஅர் எனின். மாணவர்கள் வியப்புடன் கேட்கிறார்கள், சார், இதை யார் சொன்னது? திருவள்ளுவர் என்று அவர் மரியாதையுடன் சொல்கிறார். அன்று மாலை அவர் கோவிலுக்கு செல்கிறார். தாழ்மையுடன் தலை குனிகிறார். உள்ளத்தில் ஒரு அமைதி. அதுவே அவரது கல்வியின் உண்மையான பயன்.
இது உங்கள் எமிலி. நாளை சந்திப்போம். இன்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.